நான் நம்புறேன், ஆண்டவர் இந்த சத்தத்தை கேட்கிற நம்மை ஆண்டவர் இன்னைக்கு திடப்படுத்துகிறார். எப்படி திடப்படுத்துகிறார் அப்படின்னு சொன்னா, நீ பயப்படாத, நீ விசுவாசம் உள்ளவளாயிரு, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு. ஒருவேளை நடக்கிற சூழ்நிலைகள் வந்து நம்பவே முடியாமல் இருக்கலாம். போய் கொண்டிருக்கிற பாதைகள் வந்து அதை வந்து கொஞ்சம் கூட நாம் விசுவாசிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலையிலே இருக்கலாம். ஆனால் உங்களையும் என்னையும் பார்த்து கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு, நீ பயப்படாத, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு, விசுவாசம் உள்ளவளாயிரு. அந்த காரியம் கர்த்தரால் கைகூடி வரும், அந்த காரியம் நடக்கும், அந்த காரியம் தோற்று போவது இல்லை. அந்த வியாதி சுகமாகும், அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலையை கர்த்தர் தருவார். எந்த காரியத்திற்காக கலக்கத்தோடு யவீருவை போல் இருக்கிறீர்களோ, கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அந்த காரியத்திலே கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீ விசுவாசமாய் மட்டும் இரு, நீ விசுவாசமாய் மட்டும் இரு, அந்த காரியத்தை கர்த்தரே வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. நம்முடைய